ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை அனுபவங்களில் இப்போ நம்ம பார்க்கறது பத்மஸ்ரீ எஸ்.எம். கணபதி ஸ்தபதியை பற்றி பார்க்குறோம். இவருக்கு வந்து பத்மஸ்ரீ அவார்டெல்லாம் கிடச்சிருக்கு. இவருடைய பட்டங்கள், இவர் செஞ்ச பணிகள்லாம் சொன்ன என் வாழ்க்கை பயணம்னு ஒரு புக்கில் தொகுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. எந்த அளவுக்கு இவர் பண்ணியிருக்கார் அப்படின்னா, மகாபெரிவாளுடைய அனுகிரகம் இல்லாமல் எத்தனை காரியத்தையும் பண்ண முடியாது. அவரே சொல்லுவார், பெரிய அனுகிரகம் தான் அவரை பண்ண வச்சுது. ஒரு குருவின் மேலே நமக்கு இருக்கக்கூடிய பக்தியும் நம்பிக்கையும் தான் குருகிட்ட நம்மளை கூட்டிகிட்டு போகும். அப்படிதான் கூட்டிகிட்டு போகும். குருவோட அனுகிரகம் அத்தனை சுலபமாக கிடைச்சிடாது. நமக்கு அந்த தகுதி இருக்கணும், நம்மளை எக்யூப் பண்ணிக்கணும். இன்னைக்கு பல பேர் கேட்பா, பெரியவா அனுகிரகம் எனக்கு கிடைக்குமா, பெரியவா அனுகிரகம் எனக்கு கிடைக்குமா? பெரியவா அனுகிரகம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது வேற யார்கிட்டையும் இல்லை, நம்மக்கிட்ட தான் இருக்கு. நம்மளோட பக்தி, நம்மளோட கர்மா, நம்மளோட மனசு, நம்மளோட உண்மைத்தன்மை ரொம்ப முக்கியம். நம்மளோட உண்மைத்தன்மை, நேர்மை இருக்கணும், வெளிப்படையாக இருக்கணும், தகுடு திருத்தம் பண்ணக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, அடுத்தவன் காசை வாங்கி நம்ம ஏமாற்றக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அது இதான் குவாலிட்டி. நம்ம எத்தனை டிகிரி படித்தாலும், எத்தனை பட்டத்தை நம்ம வாங்கியிருந்தாலும், எவ்வளோ வாங்கியிருந்தாலும், எது நமக்கு முக்கியம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை, அதான் முக்கியம். அது அந்த உண்மைத்தன்மை மட்டும் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் குருவோட அனுகிரகம் கிடைக்கிறது. அதெல்லாம் நம்மக்கிட்ட உண்மையாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு கிடைக்கும். இங்கே பார்த்தா எப்படின்னா சபதி காலங்கார்த்தால போயிட்டார், கார்வேட் நகருக்கு போயாச்சு. கார்வேட் நகரில் மகாபெரிவா காலங்கார்த்தால ஒரு கொட்டகையில் இருக்காருன்னு சொன்னேன். நேராக பெரியவாட்ட போயிட்டார். பெரியவா பார்த்து என்ன சபதி என்ன அப்படின்னு விசாரிக்கிறார். உடனே விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். எதுக்காக வந்தேன், என்ன வந்தேன், திருமலை திருப்பதியில் இப்படி ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பெரியவா கிட்ட சொல்கிறேன். எல்லாம் பெரியவா கேட்டு முடிச்சுட்டு மகா பெரியவா சொல்கிறார், அவற்றை சொல்கிறார், சரி உன்னோட மனசுல என்ன தோன்றது அப்படின்னு கேட்கிறார் பெரியவா. உன்னோட மனசுல என்ன தோன்றதுன்னு கேட்கிறார். சபதி சொல்றார், பெரியவா அந்த அப்படியே இருக்கணும், அதில் மாற்றங்கள்லாம் எதுவும் வரக்கூடாது, அதில் மாற்றம் எதுவும் வரக்கூடாது, அதான் நான் ஆசைப்படுறேன். ஏன்னா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளவோ சாஸ்திரங்கள் இதெல்லாம் பார்த்து தான் அதெல்லாம் கட்டியிருப்பாங்க. அந்த பழமையான இடத்துலேருந்து ஒரு செங்கலை கூட எடுக்கக்கூடாதுங்கிறது என்னோட இது அப்படிங்கிற பெரிய ஆசீர்வாதம் பண்ற. கவலைப்படாத, எல்லாம் உன் மனசுப்படியே நடக்கும் அப்படிங்கிற. என்ன கவனிக்கோ, எல்லாம் உன்னுடைய மனசுப்படியே நடக்கும் அப்படிங்கிற. என்ன காரணம்? இவரோட மனசுல இருக்கிறது நல்ல எண்ணம், சாஸ்திரத்தை மீறக்கூடாது, அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு இவருடைய மனசு. அது பெரியவாளுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. சொன்ன உடனே ஸ்தபதிக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம வீட்லேயே ஒரு பையனோ பொண்ணோ இதான ஒரு ஒரு தவறான ஒரு பாதையில் போகிறா அப்படின்னா, பையன் ஒரு தவறான பாதையில் போகிறான், இல்லை பொண்ணு அங்கங்கே போயிட்டு லேட்டாக வர அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், அவள் மனசை யாரோ கெடுத்து வச்சிருக்கா அப்படிம்போம். இப்போ ரொம்ப குழப்பமாக இருக்கும்னா என் மனசு நிம்மதியாக இல்லை அப்படிம்போம். ஆக உடலில் ஏற்படுகிற வலிகளை விட வேதனைகளை விட மிக முக்கியமானது எது அப்படின்னா மனசு தான் முக்கியமானது. இந்த மனசுக்குத்தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், முக்கியத்துவம் மனசுக்கு கொடுக்கணும். ஒரு கோர்ட்டில் சாட்சி சொல்கிறோம், ஒரு கூண்டில் ஏறி நின்று சொல்கிறோம்னா என்னுடைய மனசாட்சிப்படி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறத அங்கே சொல்லணும். இதான வீட்டில் ஒரு விஷயம் கேட்கும்போது நீ உன்னுடைய மனசாட்சிப்படி தான் பேசுறிய, உன் மனசறிஞ்சு தான் பேசுறியா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்படின்னா மனசு ரொம்ப முக்கியம், பொல்யூட் ஆகக்கூடாது.
மனசுல வன்மம், குரோதம் இதெல்லாம் இருந்தா நாம் எடுக்கக்கூடிய டிசிஷன் பலருக்கு பாதிப்புகளாக இருக்கும், தீங்கான முடிவுகளாக இருக்கும். இவரோட மனசு, ஸ்தபதியோட மனசு நல்ல மனசு, சாஸ்திரங்கள் மீறக்கூடாது, அப்படியே தான் இருக்கணும் அப்படிங்கிற மகாபெரிவா மனசுப்படி நடக்கும்னு சொல்ற. அவருக்கு திருப்தி, ஸ்தபதிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பெரியவா ஒரு விஷயத்துல ஒரு பதில் சொல்லியாச்சு அப்படின்னா அது ஒரு ஜட்ஜ்மெண்ட் மாதிரி, அதை மீறி ஒன்றும் நடந்துடாது, அதை மீறி எதுவுமே நடக்காது. பெரியவா சொல்லிட்டாருன்னா பெரியவா வார்த்தைன்னா தேவ வாக்கு, அது நம்ம சொல்றோம் இல்லையா? அதனாலதான் பெரியவாட்ட போனோம் அந்த காலத்துல. ஏதான ஒரு குழப்பமான மனநிலை அப்படின்னா பெரியவாட்ட போனால் ஒரு அனுகிரக வார்த்தை தானே சொல்லுவா, சௌக்கியமா போ, நல்லபடி ஆகும் அப்படின்னு சொல்லுவான்னா அந்த வார்த்தைக்காக நம்ம போவோம். பெரியவா அப்படி சொல்லிட்டார் அப்படின்னா நமக்கு எந்த கவலையும் கிடையாது, எதுவுமே கிடையாது, எல்லாமே சுபிக்ஷமா சுபமா நல்லபடியா முடியும். அதனால தான் ஸ்தபதி ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்தபோது இதுக்கு என்ன முடிவு, இப்படி ஆகுமா அப்படி ஆகுமா அப்படின்னு ஒரு தடுமாற்றத்தில் இருந்தபோது மகாபெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக வந்தார். பெரியவாளும் உன் மனசுப்படி நன்னா நடக்கும்னு சொல்லிட்டார். சந்தோஷம். வெளியில வர, வெளியில வந்து ரிலாக்ஸ் பண்ற, சாப்பிட்ற. ஏன்னா எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் சாப்பிடணும்னு மனசுல தீர்மானிச்சார் இல்லையா? சாப்பிட்ற. சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து அங்கிருந்து ஹைதராபாத் போறார். அவருடைய இருப்பிடம் ஹைதராபாத். இதனுடைய தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.